நீ உன் ஜாதியை சொல்ற, நான் என் ஜாதியை சொல்ல முடியலையே, அதால எவனுமே போடாதீங்க அப்படி எடுத்துக்கலாமா அதை?
இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு இங்க வாடா அப்படின்னு அவங்க ஜாதி பேரை சொல்லி கூப்பிட இயலுமா?
ஆமா, யோ நாயுடு இங்க வாயான்னு கூப்பிட்டா உங்களுக்கு அசிங்கம் தானே? துரைமுருகன் அவர்கள் பையனை பார்த்து கூட நீ என்ன கம்யூனிட்டின்னு கேட்போம் இல்லை? அதெல்லாம் எதுல வருது? ஒன்றும் பதிலே வராது. இந்தியாவில் இந்த எந்த சாதியும் தனித்துவமா இல்லை, எல்லாமே கலாப்பாய் போச்சுன்னு அம்பேத்கரை அந்த காலத்திலே சொல்லிட்டாரு. ஒன்னும் நீங்க அர்த்தமாவே அரைக்காதீங்க வச்சுட்டாங்க.
பிரசாந்த் இங்க பாருங்க, பிரசாந்துடைய குடும்பமே வந்து ஆதி ஆந்திரா, பாதி பாதி வந்து வல்லர்.
அது பாதினா
seeman அவர் வந்து முற்றும் துறந்த முனிவர் மாதிரி முற்றும் தெரிந்த அறிஞர் ஞானி.
வேற எந்த முதலமைச்சருக்கும் இங்க மது ஃபேக்டரி இல்லைன்றாரு.
இங்க பாரு, அவர் வந்து பெரிய அறிஞர்.
நம்மளை பாதுகாக்க வேண்டிய முதல்வர் நமக்கு வந்து தீங்கான பொருட்களை வந்து இவங்களே தயாரித்து இவங்களே விற்பனை பண்றாங்கன்னா அந்த லாஜிக் நமக்கு இடிக்குது இல்லை?
அப்படிலாம் சொல்லுங்க.
கள்ளச்சாராயம் பெருகும் கண்ணையா, முடியாது கண்ணா, அதை கட்டுப்படுத்த கொரோனா காலத்துல உயிருக்கு பயந்து இருந்தான் புரிஞ்சுக்கோ.
கொரோனா காலகட்டத்துல அதெல்லாம் எப்படி இல்லாம
மற்ற நேரத்தெல்லாம் அப்படி இருப்பான்னு சொல்ல இயலாது.
சார் நீங்க இப்படியே பண்ணீங்க வச்சுக்க, டாஸ்மாக்கை மூடு மூடுன்னு நாங்களும் சொல்றோம், கள்ளச்சாராய சாக வரும் வரும்னு. நீங்க நம்ப மாட்டீங்க. திரும்ப ஒரு தடவை செத்தா தான் நம்புவீங்க. நீங்க கேட்கவே மாட்டீங்களா?
நாங்க எழுதுறோம்ல, இந்த
என்ன எழுதுறீங்க சார்?
என்ன பரிசு எழுதுறீங்க?
பிரதமருக்கு லெட்டர் எழுதுறோம்.
kuku seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில் நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர்கள் புரட்சி தமிழக கட்சி நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான திரு airport moorthy அவர்களும், Tamil Nadu நாயுடு பேரவைத் தலைவரும் திமுகவின் மூத்த முன்னோடியுமான முனைவர் திரு kamatchinaidu அவர்களும். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஐயா, kamatchinaidu அப்படின்னு தான் உங்க வீட்டுகள்ல இல்ல சொந்தக்காரங்கள்ல போடுற பத்திரிகையில போடுவீங்களா, இல்ல காமாட்சின்னு போடுவீங்களா?
அது எப்படிப்பா இப்போ நீ ஏன் என்ன எப்படி கூப்பிட்ட?
kamatchinaidu,
அப்புறம் நாயுடுன்னு போடாம அப்புறம் வெறும் காமாட்சின்னா போடுவாங்க.
kamatchinaiduன்னு தான் போடுவீங்களா?
ஆமா,
ஆனா kanimozhi அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி இனிமேல் வந்து பெயருக்கு பின்னால் வந்து சாதியை வந்து நம்ம உபயோகிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க.
நல்ல கருத்தான்.
அண்ணா, பெரியார், கலைஞர், கருணாநிதி வாழ்ந்த இம்மண்ணில் வந்து ஜாதி பெயர்களை வந்து உபயோகிக்க கூடாது பத்திரிகைகள்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் இப்படி காமாட்சின்னு தான் மாத்திப்பீங்களா?
இல்லை, அந்த அம்மா ஆட்சிக்கு வந்து ஜாதிய இடஒதுக்கீடை முத கேன்சல் பண்ணட்டும், எல்லாத்துக்கும் ஒரே இடஒதுக்கீடு தான் அப்படின்னு வரட்டும்.
ம் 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 ம்
கல்வி வேலை வாய்ப்பில் எல்லாத்தையும் ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அன்னைக்கு ஜாதியை ஒழிச்சிடலாம்.
ம் எப்படி சார் திமுகவை நீங்களே திட்டுறீங்க?
திமுக நான் திட்டலை.
ஆ
இடஒதுக்கீடு எது கொடுத்தாங்க கேளுங்க.
இடஒதுக்கீட்டுல இருக்கும்போது ஜாதி இருக்கு, ஜாதிக்கு தானே இடஒதுக்கீடு.
ம்
ஜாதிக்கு தானே இடஒதுக்கீடு. அப்ப இடஒதுக்கீடு ஜாதிக்கு இருக்கும்போது ஜாதி எப்படி ஒழிக்க முடியும்? என்ன
kanimozhi ஏன் அப்படி சொல்றாங்க?
அதாவது
எது மேடம் அவங்க சொல்றாங்க?
kanimozhi ஏன் அப்படி சொல்றாங்க? முதல்ல வேற யாரும் நினைச்சு திட்டுனீங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கு விவரம் இல்லையோ, அவங்களுக்கு விவரம் இல்லையோ?
விவரம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க ரெண்டாவது முறையா. அப்புறம் அவங்களுக்கு
ஜாதி இல்லைன்னா ஏன் அவங்க தூத்துக்குடியில் போய் நின்னாங்க? மத்திய சென்னை, இது வட சென்னை, தென் சென்னை.
அவங்களதான் கேட்கணும். இல்ல பத்திரிகையில மட்டும்தான் சார் போடக்கூடாதுன்றாங்க, ஜாதி வேணாம்னு சொல்லல அவங்க.
ஓ, பத்திரிகையில் மட்டும்தான் வெளி. அதாவது நீ உன் ஜாதியை சொல்ற, நான் என் ஜாதியை சொல்ல முடியலையே, அதால எவனுமே போடாதீங்க அப்படி எடுத்துக்கலாமா? அதை
இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. நீங்க போடுறீங்களாங்க? உங்க ஜாதியை போடுறீங்களாங்க? என்னமோ பேசுறீங்க.
ஏன் போடுறோமே?
யார் சொன்னா?
ஏன் போடல?
நீங்க ஒருத்தர் தான் டிபேட்ல பேசும்போது நீங்க அந்த உங்க ஜாதியை சொல்றீங்க.
ஆ,
வேற அதே மாதிரி ஒரு இன்னொருத்தர் கிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தாரு.
கிருஷ்ண பறையனாரு.
ஆமா, அவரை தவிர வேற யாரும் சொல்லி நான் கேட்டதே இல்லை.
ஏங்க எவ்வளோ பேர் பறையர்னு நீ அந்த பேரோடு இருக்கிறாங்க. தனவேல் பறையர், சிவா பறையர்,
அப்படியெல்லாம் சொன்னோம்னா அதுக்கு வந்து அதுக்கெல்லாம் உடனே பேசியார் கேஸ் போகும்.
அக்னி பறையர்,
இல்ல அவர் சொல்றதுக்கு அதை வந்து அவமானமா பார்க்கலையே
சும்மா எது எடக்கு
யாரு
சார்.
முடக்க.
யார் சொன்னா? ஆமா, நம்ம பார்க்கலாம்.
அதாவது எது?
அவமானமா பார்த்து தான் அவர் ஜாதி பேரை சொல்றாரா?
இங்க பாரு, அவருக்கு வந்து இல்லைங்கிறது இல்லை. அவங்க கம்யூனிட்டியில மற்றவங்க எல்லாம் பார்ப்பாங்கல்ல, யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு இங்க வாடா அப்படின்னு அவங்க ஜாதி பேரை சொல்லி கூப்பிட இயலுமா?
ஆமா, யோ நாயுடு இங்க வாயான்னு கூப்பிட்டா உங்களுக்கு அசிங்கம் தானே அது?
நாயன்னு கூப்பிட சொல்ல முடியுமா தம்பி? அவங்க ஜாதி
நாயுடு நாயுடுன்னு
நாயுடு நாயுடு
என்னது?
ஏ நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட முடியுமான்னு கேக்குறேன்
அப்படின்னு சொன்னா
யோ நாயுடு இங்க வாயா அப்படின்னு எத்தனை பேர் என்ன கூப்பிடாம இருக்காங்க?
அது உங்க நாயுடுக்கள் கூப்பிட்டு போங்க, ஏன் நாயுடு அப்படின்னு.
ஆ ஆ ஆ
மூப்பனார் கூப்பிட்டா யோ நாயுடு அப்படின்னா ஓகே, சிவாஜி யோ நாயுடு அப்படின்னா ஓகே, ஒரு கேமராமேன் யோ நாயுடு அப்படின்னா நீங்க விட்டுருவீங்களா?
விட்டுருவேன்.
சார்.
இதெல்லாம் வந்து
இதெல்லாம்
இதெல்லாம் வந்து
சமூகங்க. இங்க பாருங்க, ஒரு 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 விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. மனம் இருந்தால் மார்க்கம்
மார்க்க பந்து.
மார்க்க பந்தா
உண்டு. மார்க்க பந்தல் மனம் உண்டா மார்க்கம் உண்டு.
மனம் உண்டோ தெலுங்கு வந்துச்சு பாரு
ஆமா,
சரி சரி, இப்போ kanimozhi அவர்கள் வச்சிருக்கக்கூடிய இந்த கருத்தை வந்து திமுக ஏற்பாங்களா?
சார். அதாவதுங்க இதே ஒரு அம்பங்க போய்ங்க.
எங்களுடைய கொள்கை அதுதான்.
அதாவது ஏங்க
ஜாதி இல்லாத ஒரு ஆட்சி, சமதர்ம சமுதாயத்தை அமைப்பதுதான் எங்களுடையது.
ஜாதி எங்க பேர்ல இருக்கிறது தான் ஜாதியா உங்களுக்கு? இப்போ இவங்கெல்லாம் பெருமை,
ஜாதி இல்லாத சமுதாயம் சொல்லி சொல்றாரு.
அப்புறம் வேற எழுத்த மாத்திர பாருங்க. அதாவது இவங்க பெருமையாக சொல்கிறாங்க, திராவிட இயக்கங்கள் வந்து தான் இங்கே வந்து சாதி ஒழிந்தது, பேரெல்லாம் அழிச்சிட்டாங்க இஷ்டம்ன்றாங்களே. இது இப்போ போங்க, நந்தனம் போங்க, ஜிகே மூப்பனார் பாலம்னு இருக்குது. யார் திறந்தது இதை? கருணாநிதி அவர்கள் திறந்தார். மூப்பனார் இருக்குதுன்னா சாதியா என்னது இது? இன்னும் இருக்குல்ல.
இருக்கு.
இவங்க கேட்டால் ஒழிச்சிட்டான்னுவாங்க. சாதி பேரின் பின்னால் ஒழிக்கப்பட்டது என்று சொல்கிற இந்த மாநிலத்தில் தான் இவ்வளவு அட்ராசிட்டி. சாதி வந்து பேர் பின்னால் போட்டுங்கிற ஆந்திரா கர்நாடகாவில் எவனும் டேங்க்கில் மலத்தை கொட்டி எஸ்சிலாம் குடிங்கனான்னு சொல்லலை.
பேருக்கு பின்னால் சாதியை ஒழிச்சுன்னு சொல்கிற இந்த ஊரில் தான் மலத்தை எடுத்து போய் டேங்க்கில் போடுறான், ஒன்றுக்கு குடிக்க வைக்கிறான், பீயை திங்க வைக்கிறான், ரெண்டு பேரும் நிற்க வச்சு அவன் வாயில நீ விட்டு இவன் வாயில நீ விட்டுன்றான். இதெல்லாம் இங்கே தான் நடக்குது. இந்தியாவிலேயே எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டியில் 3வது இடத்துல சாதியே பேருக்கு பின்னால் போடாத Tamil Nadu இருக்கிறது.
பின்னால் போடக்கூடாது,
இதெல்லாம் பெருமை தானே ஐயா?
சும்மா பேச்சு வழக்கில் மட்டும்தான் ஜாதி போடக்கூடாதுன்றீங்க.
ஆனால் வேட்பாளர் சாதி பார்த்து நிப்பாட்டும். யாராவது பார்க்க வந்தால் நீ என்ன சாதின்னு கேட்போம். ஏன் நம்ம துரைமுருகன் அவர்கள் பையனை பார்த்து கூட நீ என்ன கம்யூனிட்டின்னு கேட்போம் இல்லை? அதெல்லாம் எதில் வருது? ஒன்றும் பதிலே வராது.
என்ன ஐயா பதில் சொல்லுங்க
இல்லை கண்ணு, இவர் வந்து பேசுறது எல்லாமே வந்து பொடி வச்சு பேசுறாரு.
ஏங்க
சார்.
ஏங்க தேர்தல் அதான் தேர்தல் அட்டவணையிலேயே கேட்குறானல்ல, கேட்குறானா இல்லையா?
துரைமுருகன் அவர்கள்
என்னன்னு
என்னன்னா ஆமாம், பள்ளி சான்றிதழில் கேட்கக்கூடாதுன்னு நம்ம சட்டம் போட்டிருக்கோம்.
ஜாதி என்னன்னா
இப்போ தான் இந்த அரசு போட்டிருக்கு. ஆனால் நாங்கள் படிக்கிற காலத்தில், நீங்கள் படிக்கிற காலத்துல எல்லாம் என்ன ஜாதின்னு
இருக்கு.
ஐயா, சாதி ஐடென்டிஃபிகேஷன் என்பது யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டு மறுக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு சிறப்பு சலுகை கொடுப்பதற்கு ஒரு ஐடென்டி.
போட்டு தானே இருக்கு.
இப்போ வந்து செவல குழந்தைக்கு எப்பா இப்போ 50 வார்டு இருக்குதா, 50 வார்டில் எந்த குழந்தை கொஞ்சம் வீக்காக இருக்குது, அந்த குழந்தைக்கு ஒரு சிறப்பு கவனம் செலுத்துங்க நம்ம அந்த சைல்டு ஹாஸ்பிட்டலில் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி அது ஒரு ஐடென்டிட்டி. நீங்கள் நல்லா புஷ்டியாக இருக்கிறவங்க இன்னும் 10 இட்லி கொடுத்துக்கிட்டே இருங்க, வீக்காக இருக்கிறவங்க 4 இட்லியோட நிப்பாட்டிக்கலாம் அப்படிங்கிறதா எப்படி இது? அதை டெரைவ் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் சமூக நீதி, இந்த கேஸ்ட் ரிசர்வேஷனு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ரிசர்வேஷனை இவர் கொடுத்தாங்கிறாரு, 69% இது. இதில் ஒரு 10% சேர்த்தானுவோம். இந்த 69% எந்த சாதியெல்லாம் விடுபட்டதோ அதையும் சேர்த்து 79% இடஒதுக்கீடு ஆக்கிடுவோம் அப்படின்னு Tamil Nadu டில் அந்த 10 இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் வச்சுக்கிறாங்க. இப்போதைக்கு 69. அப்போ 100 பேரில் 69 பேர் இடஒதுக்கீட்டில் இருக்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்றாரு இவரு? இடஒதுக்கீடு சாதியை பார்த்து கொடுத்தது, இதை ஒழிச்சிட்டா சாதி ஒழிஞ்சு ஏன் ஒழியணும்? எதுக்கு ஒழியணும்? சாதி டிஸ்கிரிமினேஷன் ஒழியணும். ஏய் இவனா இந்த ஜாதியா அப்படின்னு நினைக்கிறது தவிர்க்கப்படும். இப்படி நினைச்சா நம்மளை வந்து பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. எல்லாரும் அண்ணன் தம்பிங்களா, எல்லாரும் சமம், அவன் வேலையை அவன் பார்க்குறான், நம்ம வேலையை நம்ம பார்க்குறான், அந்த தான் உருவாகணும். சாதி வச்சு என்ன பண்ண போறீங்க? சாதியை வச்சு இவங்கெல்லாம் தமிழர் ஆகிறதுக்கு போடுற நாடகம் இது. ஏன்னா என்ன பண்ணி என்னங்க நான் பறையருங்க, என்ன நான் வன்னியருங்க, நான் மோதியாருங்க அப்படின்னு தெரிஞ்சிடும்ல, அது தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக இவங்க போடுற நாடகம் அது.
அது மாதிரி அவங்களாம் சொல்ல முடியாது. என்ன ஐயா உங்க பேர் பின்னாடி இருக்கிற அந்த ஜாதியை மறைக்கிறதுக்கு தான் யாருமே ஜாதி பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றதா ஐயா சொல்றாரு.
தம்பி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
இல்ல, இந்த கருத்துல மட்டும் நீங்க ஏன் பின்வாங்குறீங்கன்னு எனக்கு தெரியல.
இங்க பாரு, ரெண்டு விஷயம். நான் என் கம்யூனிட்டியினுடைய லீடர், புரிஞ்சுக்கோ.
உங்களை சொல்லல, உங்க திமுக மூத்த உறுப்பினர் முக்கிய உறுப்பினர்களை கேட்கிறேன்.
நான் திமுகல இருந்தாலும் சரி, அவங்க ஜாதியை போடுறாங்களா?
குறிப்பா ஸ்டாலின் அவர்களையோ kanimozhi அவர்களையோ. அதுதான் போட்டா மாட்டிப்போம்னு சொல்லிட்டு தான் இது வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு
மாட்டிப்போங்கிறது இல்லை. அவங்க அதை வந்து இங்கே பாரு கண்ணு, எங்கள் கட்சியில் எங்கள் தலைவருடைய குடும்பம் பல ஜாதிகள் கலந்த கலப்படமான ஜாதி அது.
ஐயா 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 போதையா, இதை நிறுத்துங்க ஐயா.
ஆகவே அவர்கள் யாரும் ஜாதியை போட்டுக்கொள்ள இயலாது.
எல்லார் வீட்லயும் எங்கேயாவது ஒண்ணு அந்த ஜாதி இந்த ஜாதி எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி தான் இருப்பான். அம்பேத்கரே சொல்றாரு, இந்தியாவில் இந்த எந்த சாதியும் தனித்துவமா இல்லை, எல்லாமே கலாப்பாய் போச்சுன்னு அம்பேத்கரை அந்த காலத்திலே சொல்லிட்டாரு. ஒன்றும் நீங்க அர்த்தமாவே அரைக்காதீங்க. எங்க கலைஞர் எல்லார் வீட்லயும் பொண்ணு கொடுத்தாரு, போனாரு, வந்தான்னு எல்லாரும் எல்லார் வீட்லயும் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி இருக்கத்தான் செய்யும்.
அப்புறம் என்னத்துக்கு அதை பத்தி பேசுறீங்க?
இப்போ நீங்க ஒரு சரியான உதாரணம் ஞாபகம் வந்தது. ஐயா வந்து ஒரு பெரிய மாநாடு போட்டார் பனகல் பார்க்கில். அப்போ நாங்களாம் சின்ன பசங்க, நாங்கள் வந்து பார்க்குறோம். பார்த்தா அந்த பனகல் பார்க் மேடையில் இந்த சினிமாவில் ஸ்டண்ட் மாஸ்டர் வர மாட்டாங்க, பொம்மை துப்பாக்கி வச்சுன்னு, அந்த மாதிரி துப்பாக்கி வச்சுன்னு இந்த பக்கம் கருப்பு கலர், இந்த பக்கம் கருப்பு கலர்,
ஐயாவுக்கு பாதுகாப்பாவா?
கூட்டத்துக்கே ஒரு இமேஜ். வெளியே தூரம் இருந்து பார்க்கணும், இன்னும் பிளாக் கருப்பு பூனை படலாங்குதியா அப்படின்னுவாங்களா. அதுக்காக எங்களை ஏமாத்துறாங்களா இவங்க. அதில் பிரசாந்த் வந்து இருக்கிறார். நான் அப்போ பிரசாந்தை பார்க்குறேன். நமக்கு தெரிஞ்சு அது வந்து தெலுங்கர் திராவிட முன்னேற்ற கழகங்க ஐயா. தெலுங்கர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரசாந்துக்கு என்ன வேலை? பிரசாந்தோட அப்பா வந்து பல்லர்ல நம்ம கேள்விப்பட்டோம் அப்படின்னு எனக்கு அப்பயே ஒரு சந்தேகம். அப்புறம் நான் என்ன பண்ணேன், அதை அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற ராவணன் அவர்கிட்ட ஃபோன் பண்ணிக்கிறேன், இந்த மாதிரிண்ணே என்ன பிரசாந்த் என்ன இல்லை, பிரசாந்த் வந்து தெலுங்குறா அப்படின்னு கேட்குறேன். அடையான் தம்பி, இந்த எங்கே பயில வைக்கிறானுங்க பாருங்க. ஒன்றும் இல்லை தம்பி, இந்த கார்த்திக்னு ஒருத்தர் இருந்தால, முத்துராம் பையன் கார்த்திக், அவர் வந்து தேவர் சமுதாயம். அந்த கார்த்திக் போர்டு வந்து ஊரில் வைக்கிறாங்க தம்பி. அவங்க ஊரில் அவங்க சைடுக்கு அவங்க வைக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நடிகர் தேவைப்படுது, அவன் ஒரு நடிகரை வச்சுட்டான், நம்ம ஒரு நடிகரை வைக்கிறோம்னு சொல்லிட்டு டப்பான்னு இந்த பிரசாந்தை பிடிச்சி வச்சுட்டானுவான்.
ஆனா அவங்க அவங்க சமுதாயமா?
எப்படி பிரசாந்த்னா, பிரசாந்தோட அத்தை ஒரு எல்லை கட்டியிருக்காங்களாம். யார?
நீங்க சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ஆமாம், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் ஒரு மாப்பிள்ளையை கட்டிருக்காங்களாம். அதை பார்த்த உடனே பிரசாந்த் நம்பால் தான் அப்படின்னு இவங்க வச்சுட்டாங்க.
இங்க பாருங்க பிரசாந்துடைய குடும்பமே வந்து ஆதி ஆந்திரா, பாதி பாதி வந்து பல்லவர்கள்.
அது பாதினா
அதான் கணவன் மனைவி இருக்காங்கல்ல, சரியா?
இதே மாதிரி தம்பி இந்த ஜெயின்னு ஒரு நடிகர் இருக்கிறார் தெரியுமா?
அவன் யாரு?
எந்த ஜெயா?
ஜெய் யாரு?
தெரியல.
தெரியாது உங்களுக்கு. அதே மாதிரி இப்ப விக்ரம்
நான் ஒரு அவங்க அப்பாவை போய் பார்க்க போனேன். யாரு? ஜெய் அவங்க அப்பாவை. அப்போ பேசினா சொன்னீங்க, நீங்கள் எஸ்சி ஆங்க?
எஸ்சியா அப்படின்னா அப்படின்னாரு. யோ என்னையா உன்னை எஸ்சின்றாங்க, நீ அப்படியான்னு கேட்குற. இல்லைங்க எஸ்சின்னா அந்த சுனில் காஸ்ட், இந்த பறையர் பள்ளர் அப்படிலாம். ஆ அவங்களா அப்படின்னாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏங்க என்ன தாங்க இன்னைக்கு யார் தாங்கன்னா, அந்த எங்கள் வீட்டில் அந்த நாயுடு, இந்த முதலியார், இந்த பிள்ளைமார் அப்படி இப்படி ஐயா சொல்லுவார்ல கலைஞர் வீட்டில் இருக்கிற மாதிரி, அப்ப மாதிரி சொல்லி இப்போ சொல்லு நாங்கள் என்ன கேஸ்ட்டுன்னாரு. என்னய்யா நானே ஜாதியை ஓரளவுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன், என்கிட்டயே எப்படி குழப்புறிய, என்ன தாங்க சொல்ல வரீங்க? அவர் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னை ஒரு முதலியாராக என்கிட்ட சொல்ல வர்றாரு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, நான் நேரடியாக பேசுறதால சொல்கிறேன்.
அப்ப அந்த மாதிரி
அப்போ வெளியில் அந்த குறிப்பிட்ட சமூகத்தால் வந்து எல்லாரும் வந்து எல்லாம் உங்கால்பா உங்கால்பா, அதாவது பிஆர்பா அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க. அந்த மாதிரி ஐயா என்னத்தை நம்ம சொல்கிறது, இவங்களுக்கு தேவைப்பட்டா இவங்க வந்து பயன்படுத்திப்பாங்க, தேவையில்ல நீங்கள் யாரும் பயன்படுத்தாதீங்கன்னுவாங்க.
இங்க பாருங்க, தெலுங்குங்கிற முறையில தான் அவர் பிரசாந்தை நான் கூப்பிட்டேன். புரிஞ்சுக்கோங்க, தெலுங்கு பேசுறாரு.
அப்போ எப்படி பிரசாந்த் வந்து பள்ளர் வீட்டு பசங்க போர்டு வச்சான்?
இங்க பாருங்க, அது யார் வேணாலும் வச்சுக்கலாம், அது வேற. அவன் தெலுங்கு பேசிக்குங்கிறதுனால தான்.
இல்லை இல்லை, யார் வேணாலும் வச்சாருன்னா இந்த பக்கம் கார்த்திக் போர்டு இருக்கிறதுக்காக இங்கே ஒரு போர்டை வைக்கிறானோ, தேவர் தேவேந்திரர் இப்படி.
கார்த்தி ஒன்றும் இல்லாமல் போயிட்டான், பிரசாந்தும் ஒன்றும் இல்லாமல் போயிட்டான்.
இல்லை, நம்ம என்ன அரசியல பேசுறோம், இவர் என்ன பேசுறாரு பாரு.
அவர் சினிமாவுக்கு போயிட்டாரு.
என்னத்தை போய் பேசுகிறேன்? இப்போதான் என்னமோ ஒன்று ரெண்டு படங்கள் நடிச்சு ஃபுல்லாக வந்துட்டு இருக்கான்.
ஐயா ஐயோ அவர் ரொம்ப ஏழை ஆயிட்டாரு, இவர் ரொம்ப பணக்கார ஆயிட்டாரு, அதுங்களே அவசியம்.
ஏழை இல்லை, ஏழை இல்லை. இன்னைக்கு சென்னையிலே பெரிய பணக்காரன் தான் பிரசாந்த்.
அந்த இமேஜ் எப்படி போகுது பாருங்கன்ற.
இன்னைக்கு சென்னையில பெரிய பணக்காரன்.
நீங்களாவே அவர் கலைஞர் விவகாரத்துக்கு வராரு. எங்க கலைஞர் குடும்பத்துல அங்கங்க எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லி சொல்றீங்கல்ல, அதை கேட்கிற, அதை வந்து சுத்தி வச்சு அவர் விமர்சிக்கிறாரு உங்களை.
ஆமா, அவர் என்னத்த சொன்னா என்னப்பா, சுத்தி சுத்தி திமுகவை தான் திட்டுவாரு. அவருக்கு இப்போ வேற வேலை இல்லை.
திமுக அவர் மட்டும் இல்ல, பல்வேறுபட்ட தலைவர்கள் திட்டுறாங்க.
ஆமா,
எப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்தியாவிலேயே Tamil Nadu ல மட்டும்தான் வாக்களித்து மது வியாபாரிகளை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு seeman ஒரு புறம் விமர்சிக்கிறாரு உங்களை.
seeman இங்க பாருக்கண்ணு, seeman அவர் வந்து முற்றும் துறந்த முனிவர் மாதிரி முற்றும் தெரிந்த அறிஞர் ஞானி.
வேற எந்த முதலமைச்சருக்கும் இங்க மது ஃபேக்டரி இல்லைன்றாரு.
இங்க பாரு, அவர் வந்து பெரிய அறிஞர், அவர் உலக மகா அறிஞர்.
இல்ல, இந்த கேள்விக்கு உங்க பதில் இருக்கா?
நான் தான் சொல்றேனே, அவர் சொன்னா சரியா இருக்கும்.
மது விக்கிறீங்களா?
அதனால உலக மத அறிஞர் சொல்லிட்டார்ல, அப்ப அது சரியா தான் இருக்கும்.
அப்போ மது விக்கிறீங்களா? மது விக்கிறீங்களா?
எது நாங்க விற்கிறோம்?
மது விக்கிறீங்களா?
ஆமா, அரசாங்கம் தானே விற்கிது.
அரசாங்கம் இல்ல, உங்க ஓன் ஃபேக்டரியில இருந்து மது விக்கிறீங்களா?
ஓன் ஃபேக்டரி எல்லாம் dmk கட்சியில இருக்க தொண்டர்களுக்கு வேணா இருக்கலாமே தவிர தலைமைக்கு கிடையாது.
dmk கட்சியில இருக்குது.
யாரு? டிஆர் பாலு தொண்டரா, ஜெகத் ரட்சகன் தொண்டரா?
அவங்கெல்லாம் தொண்டர் தான், தொண்டர் தான், எம்பியா இருக்காங்க.
குண்டர்னு ஒன்னா சொல்லுங்க, தொண்டர்னு சொல்றீங்க, கொஞ்சம் குண்டாகிறதால குண்டர்னு ஒன்னா சொல்லலாம்.
சும்மா அப்படியெல்லாம் பேசாதீங்க, எல்லாருமே தொண்டர்கள் தான், தலைவரை தவிர எல்லாமே.
சார், இந்த கருத்து உண்மையா சார்? இந்த மாதிரி மக்கள் மது வியாபாரிகளை தான் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்ற கருத்து.
இதெல்லாம் ரொம்ப வாய்ப்பு கோர்ட்டு.
இல்லை, அது வந்து நேரடியான மது வியாபாரிகள்னு இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. பட் ஆனால் இன்டைரக்ட்லி இவங்கெல்லாம் ஒரு மது வியாபாரிகள் தான். மது வியாபாரிக்கு தான் ஓட்டு போடுறோம்னு யாரும் ஓட்டு போடுறதில்ல. திமுக ஓட்டு போடுறோம், அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறோம், இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறோம் தான் போடுறாங்க. இதில் ஒரு கேடு என்னென்னா, ஒரு அரசாங்கத்தில் இருப்பவர்கள் மதுக்கடைகளை நடத்தக்கூடாதுங்கிறது தான். ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க மது வந்து ஒரு உடலையும் நாட்டையும் சீரழிக்கிற விஷயம். மது நாட்டுக்கு கேடுன்னு போடுறீங்க, போட்டுட்டு நீங்களே வந்து அதை தயார் பண்ணுறீங்க. விஷம்னு தெரிஞ்சே வந்து பசங்களுக்கு கொடுக்குறீங்க. ஒரு தாய் ஒரு சாப்பாடை சும்மா நீங்கள் காலையில் வச்ச சாப்பாடை நம்ம சாயந்தரத்தை ஸ்கூல்லேருந்து வருவோம். சிலப்போ அம்மா அந்த சாப்பாடை அந்த குழம்பு மோந்து பார்த்துட்டு கொடுப்பாங்க தெரியுமா? மத்தியானம் தான் வச்சுருக்கோம், அதுக்கு தெரியும் அது கெட்டிருக்காதுன்னு.
கெட்டு போய்தான் இல்லை
இருந்தாலும் நம்ம புள்ள சாப்பிட்றான், அதை நம்ம செக் பண்ணி கொடுக்கணுன்ற மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. அப்போ ஒரு தாயும் ஒரு தாய்நாடும் ஒன்று தானே, ஒரு தாயும் இந்த தாய்நாட்டின் தலைவனும் ஒன்று தானே. அப்போது ஒரு முதல்வர், நம்மளை பாதுகாக்க வேண்டிய முதல்வர், நமக்கு வந்து தீங்கான பொருட்களை வந்து இவங்களே தயாரித்து இவங்களே விற்பனை பண்ணுறாங்கன்னா அந்த லாஜிக் நமக்கு இடிக்குது இல்லை. உன்னை என் தாய் மாதிரி தானே பார்க்குறேன். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனைனா நம்ம வீட்டில் இருக்கிற தலைவரை கேட்போம். நாட்டில் வெளியே வந்துட்டு ஒரு பிரச்சனைன்னா நம்ம யாரை கேட்போம்?
வந்து பிரமுகரா இருக்கிறோம்
நம்ம முதல்வர் தானே கேட்போம். அப்போ முதல்வருங்கிறது குடும்ப தலைவன் மாதிரி தானே, ஒட்டுமொத்தமான நாட்டில் உள்ள குடும்பங்களின் தலைவர் தானே. அந்த குடும்பங்களின் தலைவர் இந்த மாதிரி பண்ணலாமா?
இல்லை
ஐயா ஐயா பேசுனாங்க.
இதை விட நான் கெஞ்சி பேச முடியும்
டாஸ்மாக அரசு உடைமையாக்கி, டாஸ்மாக்குன்னு அரசு உடைமையாக்கி மிடாஸுங்கிற கம்பெனியை திறந்து, அதுதான் ஒரே கம்பெனி தான் இருந்துச்சு.
ஐயா? அவங்க தப்பு செஞ்சதா கூட இருக்கட்டும் ஐயா, அவங்க செஞ்ச தப்பை நீங்க ஏன் செய்றீங்க?
ஒரே கம்பெனி தான் மிடாஸ் தான். நாங்கள் இங்கே பாருங்க, வாழையடி வாழையா தொடருது, அவ்வளோதான்.
இது என்ன இதெல்லாம் பேச்சாயா?
அப்புறம் என்னங்க ஐயா
இல்ல இப்போ இதை மூடுறதுனால உயிர் போயிடும் அதெல்லாம் நீங்க சொல்றீங்க தானே?
எது
ஒயின் ஷாப்பை மூடுறதுனால உயிர்கள்லாம் போயிடும் அப்படின்னு
அதல்லையா, ஏடிஎம் ஆட்சியில் திறந்தாங்களாம், அதால உங்களால் மூடவில்லை.
அதெல்லாம் உயிர் போகிறது? எதுக்கு உயிர் போகும்?
அதாவது கழுத்தில் விழுந்த மாலை கழட்ட முடியவில்லை கூத்துல ஒரு பாட்டு இருக்கும்.
இல்ல ஐயாவே
அந்த மாதிரி அவங்க திறந்த கடையை இவங்களால பூட்டை எடுத்து சாவி கிட்ட இட்டு போறாங்க. சாவி இப்படி இப்படி விலகி விலகி போகுது. என்ன பண்றது, பூட்ட முடியல.
ஊத முடியல இருக்கிறீங்க. இல்ல நீங்க தான் சொன்னீங்க இது மாதிரி மது கடைகளை வந்து மூடிட்டா நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணிப்பாங்க, இல்ல கள்ளச்சாராயம் பெருகிறோம் அப்படிலாம் சொன்னீங்க.
கள்ளச்சாராயம் பெருகும் கண்ணையா, முடியாது கண்ணா. அதை கட்டுப்படுத்த கொரோனா காலத்துல உயிருக்கு பயந்து இருந்தான் புரிஞ்சுக்கோ.
கொரோனா காலகட்டத்துல அதெல்லாம் எப்படி இல்லாம
மற்ற நேரத்தெல்லாம் அப்படி இருப்பான்னு சொல்ல இயலாது.
சார் நீங்க இப்படியே பண்ணீங்க வச்சுக்க, டாஸ்மாக்கை மூடு மூடுன்னு நாங்களும் சொல்றோம், கள்ளச்சாராய சாவு வரும் வரும்னு. நீங்க நம்ப மாட்டீங்க. திரும்ப ஒரு தடவை செத்தா தான் நம்புவீங்க.
அது எப்படி சார் ஒரு முறை
டாஸ்மாக்கை மூட வைக்காதீங்கன்னா அப்புறம் மூடு மூடுன்னா அப்புறம் கள்ளச்சாராயம் குடிச்சு சாகணுமா இன்னொரு தடவை? என்னங்க ஐயா?
என் சார்பா அவரே பேசிட்டார்.
அவர் என்ன சொல்றாருன்னு புரியுது.
உடனே நாங்களே கள்ளச்சாராயத்தை ஊக்குவிச்சு வஸ்த கலந்துன்னு நினைச்சிடாதீங்க.
சரி சார், இப்போ இன்னைக்கு வந்து தமிழகத்தையும் சரி இந்தியாவையும் சரி ஒரு தலைகுனி வைக்கிற ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. என்னன்னா, தமிழக மீனவர்களை வந்து இலங்கை கடற்படையினர் வந்து மொட்டை அடித்து இங்க அனுப்பி வச்சிருக்காங்க. தமிழக அரசு சார்பா இங்க இருந்து யாருமே எதிர்குரல் கொடுக்காம இருக்காங்க, ஆட்சியில இருக்கக்கூடிய திமுக இருந்து. இது எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
இந்த மாதிரி இந்த இந்த மொட்டை அடிக்கிறது, மீசை எடுக்கிறதெல்லாம் சில பேர் இந்த செக்ஸ் விஷயங்களை அத்துமீறானுல்ல, அவனுங்களை டே போயில அப்படின்னு மொட்டை அடித்து மீசை எடுப்பாங்க. அவங்க வந்து இன்னைக்கு அந்த மாட்டிய மீனவர்களை மட்டும் மொட்டை அடித்து டே பசங்களான்னு சொல்லலை, Tamil Nadu டில் இருக்கிற எல்லாரையும் டேய் பெட்டைகளா அப்படின்னு கேலி பண்ணுறான். இதுக்கு அரசாங்கம் தான் பதில் சொல்லணும்.
அரசாங்க சார்பா ஐயா நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
கண்ணு, இது நடுவண் அரசினுடைய கண்ட்ரோல்ல தான் கண்ணு இருக்கு. அதனால எதிர்குரல் இருந்தா நாங்க தான் குரலை என்னத்தை கொடுக்க முடியும்?
இல்ல நீங்க ஒரு எதிர்குரல் கூட கிடையாது, குரலே கொடுக்க முடியாது உங்களால.
ஒரு ஒரு பொண்ணா, ஏன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர்னு ஒரு ஆள் இருக்காரு.
கழுத்துல ஊத்துறாங்க. யாரு
யாரு அவர் இருக்காரு, ஒரு ரிட்டையர்டு IAS officer இருக்காரு. அவர் தான் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்காரு.
நீங்க கேட்கவே மாட்டீங்களா?
நாங்க எழுதுறோம்ல,
என்ன எழுதுறீங்க சார்?
என்ன பரிசு எழுதுறீங்க
பிரதமருக்கு லெட்டர் எழுதுறோம், பிரதமர்கிட்ட போனை போட்டு பேசுறோம்.
ஐயா? நீங்க லெட்டர் போட்டு நீங்க யாருக்கிட்ட கொடுக்குறீங்க அந்த ஓயத்தும் போது
ஐயா, நம்ம அங்க இப்ப நேரடியா நம்ம அவங்களோட பேச இயலாது ஐயா, பேச இயலாது.
ஏன் நீ எனக்கான தந்தை இல்லையா?
சட்டம் சட்டம் சட்டத்துல இடம் இல்லை.
இல்ல இல்ல, நீங்க எனக்கான தந்தை இல்லையா?
தந்தையா இருக்கலாங்க.
அப்புறம்
இப்ப நாங்க சொல்லலாம், என்ன சொல்லலாம்னா எங்க பிள்ளைகளை வந்து இந்த மாதிரி பண்ணது தவறு அப்படின்னு வேணா நம்ம சொல்லிக்கலாமே தவிர அவங்கள நம்ம
மாநில புடுங்கி மாநில உரிமை, எங்க உரிமை?
அவர் ஏதோ சொல்றாரு மாநில உரிமை,
பேச முடியாது. அவர் என்ன வேணாலும் பேசுவாரு.
மண்ணு திருடுறது மாநில உரிமைன்றல்ல.
மாநில
ஆமா,
அப்ப இந்த மாநிலத்தில் இருக்கிறவன் தாக்கப்பட்டா அது அவனை தட்டி கேட்கறது உங்க உரிமை இல்லையா?
தட்டி கேட்க இயலாதுங்க.
மண்ணு கல்லு திருடுறது மட்டும்தானா
நமக்கு தட்டி எல்லாம் கேட்க முடியாது.
காணி இல்லையா?
ஐயா? மண்ணு கல்லு திருடுறது மட்டும்தானா?
ஒரு லெட்டர் கூட நம்ம அவங்களுக்கு எழுத முடியாது தம்பி. போதுமா?
ஏன் சார் அந்த அளவுக்கு சார்
நான் வேணா லெட்டர் வாங்கி தரேன்.
ஆமா, இப்ப இங்க இருந்து இலங்கை அரசுக்கு நம்ம ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் சார்பா மத்திய அரசு தான் நெருக்கடி கொடுக்க முடியும்.
மத்திய அரசுக்கு நீங்க நிதி நெருக்கடி கொடுக்கலாம், நீங்க மத்திய அரசு நெருக்கடி கொடுக்கலாமே,
கொடுத்து அது கொடுக்கத்தான் செய்யறோம்.
சரி, பிஜேபி சார் ஒரு நல்ல சந்தர்ப்பம் இல்லை, பிஜேபி திட்டுறதுக்கு நல்ல வாய்ப்பு தானே. கழுவி கழுவி ஊத்துனான்ல, கழுவி ஊத்துங்க.
அது
இங்க பாருங்க, நாங்க பிஜேபியை கழுவித்தான் ஊத்துறோம். அது அவனுக்கு என்னத்த சொன்னாலுமே ரோசமே இல்லை, ரோசமே இல்லை.
கழுவி ஊத்துறீங்களா? இல்ல கழுவி ஊத்துறீங்களா கழுவி குடிக்கிறீங்களான்னு தெரியல ஐயா.
ஏங்க இங்க பாருங்க, இந்த கோயம்புத்தூர் சமாச்சாரத்திலேயே நான் உலகத்தை Tamil Nadu டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கழுவி கழுவி ஊத்துறான்.
ஏங்க ஏங்க அதை விடுங்க. அது நான் எவ்வளவு ஒரு சீரியஸான மேட்டர் பேசினுக்கிறோம்.
அவனுக்கு கொஞ்சமாவது மான ரோசம் ஏதாவது இருக்கு? ஆமா,
கோயம்புத்தூர்ல அன்னபூர்ணாவை வந்து பேசுறது பெரிய மேட்டரா சொல்றீங்க.
பெரிய பெரிய மேட்டரா. இங்க பாருங்க,
அண்ணாமலே மன்னிப்பு கேட்டாரு, அப்புறம் என்ன?
அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டார்ல. இப்ப இதே அண்ணாமலை இப்ப இந்த மொட்டை அடிச்சாங்கல்ல, இதுக்கு வந்து எங்க நான் ஒன்றிய அரசு அவர் கண்ட்ரோல்ல தான், அவங்க கண்ட்ரோல் தானே.
ஏங்க ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட இருக்குதுங்க, என்னங்க நீங்க
எங்க பண்ண முடியாதுங்க. நீங்களும் ஒரு வழக்கறிஞரா இருந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
என்ன பண்ண முடியாது?
நாம என்ன பண்ண முடியும்?
ஒரு சவுண்ட் கூட விட முடியாதா?
சவுண்டு நம்ம லோக்கல்ல விட்டுக்கலாம், அவ்வளவுதான்.
ஏங்க இந்த கவுண்டமணியும் சத்யராஜும் ஒரு வீட்டு முன்னாடி போய் சவுண்ட் விடுவானுங்கல்ல, அதே மாதிரி இன்னொரு படத்துல அந்த காமெடி நடிகர் ஏதோ ஒரு புறம்
வீட்டு வாசல் கூட்டு சுப்பிரமணியபுரம்.
சுப்பிரமணியபுரத்துல பூட்டின வீட்டு முன்னாடி சவுண்ட் விடுவானுங்கல்ல, அந்த மாதிரியாவது ரெண்டு சவுண்ட் விடுங்க சாமி.
அது விடலாம், அது விடுவாங்க.
அது பாத்துங்க, பூட்டின வீட்டு முன்னாடி சவுண்ட் விடுவாங்களாங்க.
சரி சார், கேட்ட கேள்வி இதெல்லாம் பல்வேறு விளக்கம் வச்சுங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.